ஹாய்ங்க, இன்றைக்கி organic shampoo, Neem shampoo நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது எதுக்கு அப்படின்னா தலையில் ஏற்படக்கூடிய பிப்பு அரிப்பு அப்படிங்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கைப்பிடி அளவு வேப்பந்தழையை எடுத்து தண்ணி நல்லா டிஎம் வாட்ரு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நம்ம நூறு கிராம் ஷாம்புக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு கிராம் வரைக்கும் நம்ம அந்த எக்ஸ்ட்ராக்கை எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராக்ட் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு அந்த கசப்பு தன்மையெல்லாம் ஃபுல்லாக அதில் இறங்கிடும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி இதை நம்ம ஃபுல்லாக எடுத்துக்குவோம். பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக ஃபில்ட்ரு பண்ணது எவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு. இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்கள் மசாஜ் பண்ணி யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஹேர் ஃபால் அந்த அரிப்பு எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அப்படி முடியாதவங்க ஷாம்பாவை கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பொருள் எடுக்கிறேன் அப்படின்னா E D T A. E D T A வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் எடுத்துக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இது ஹார்ம்ஃபுல் தான், கெமிக்கல் கிடையாது. SCI powder இது வந்து கோகோனட்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான சர்ஃபெக்டன்ட் தான். அதனால் இதுவும் பயப்பட வேண்டாம், எல்லாம் ஆர்கானிக்காக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். S C I powder twenty gram எடுத்துக்கிறேன். நான் கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டிலேருந்து டுவெண்ட்டி கிராம் வரைக்கும், ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி கிராம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் டுவெண்ட்டி கிராம் எடுத்துக்கிறேன். அது மெஷர் பண்ணிவிட்டு இது கூடயே நான் glycerine ஆட் பண்ணிக்கிறேன். glycerine வந்து ஹேரில் ஃபுல்லாக ட்ரை ஆகாத ஒரு ஈரப்பதத்தோடு வச்சுக்கிறதுக்காக நம்ம glycerine ஆட் பண்ணுறோம். இது த்ரீலேருந்து ஃபைவ் கிராம் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபைவ் கிராம் ஆட் பண்ணுறேன். ஃபைவ் கிராம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஃபுல்லாக டிசால்வ் ஆகுந்தினியும் நம்ம டை டபுள் பாயிலிங் மெத்தடில் வச்சு ஹீட் பண்ணணும் மைல்டாக.
இப்போ இதில் நம்ம அந்த நீம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சாறு, அந்த சாறை வந்து இதோட ஊற்றுறோம். இது ஊற்றக்குள்ள நமக்கு அது ஃபுல்லாக டிசால்வ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஆட் பண்ணுறது என்னென்னா EGMS. EGMS வந்து எதுக்குன்னா ஒரு பேர்லி எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக EGMS யூஸ் பண்ணுவோம். இப்போது இந்த சாறு இதில் ஊற்றுறேன். நைன்ட்டி கிராம்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் கிராம் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் வச்சு ஹீட் பண்ணக்குள்ளே நம்ம போட்ட அந்த SCI பவுடரும் கோகோ மோனோ EGMS இதெல்லாம் வந்து PEG one fifty இதெல்லாம் வந்து நல்லா டிசால்வ் ஆகாது. அதனால நம்ம இந்த மெத்தடில் பண்ணக்குள்ளே ஃபுல்லாக தண்ணியில் நமக்கு டிசால்வ் ஆகிடும். இது மூணுமே வந்து கோகோனட்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான பொருள் தான். நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து ஆர்கானிக் தான், கெமிக்கல் கிடையாது. தைரியமாக யூஸ் பண்ணலாம். அதோடைய பேர் தான் வெவ்வேறையாக இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை. இப்போ வந்து நம்ம CABP ஆட் பண்ணுறோம். இது எதுக்குன்னா கெட்டி ஆகிறதுக்கும் நுரைக்கிற தன்மைக்கும். இதுவும் ஒரு கோகோனட்லேருந்து எடுக்கக்கூடியது தான். அதனால் நீங்கள் ஆர்கானிக் ஷாம்பு பொறுத்து இயற் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஷாம்புவை விட ஆர்கானிக் சோப்பு ரொம்ப பெஸ்ட்டு. அதை விட ரொம்ப பெஸ்ட்னால் சீகக்காய் போட்டு குளிச்சிங்கன்னா. ஆனால் சீகக்காய் போட்டு இப்போ யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியறதில்ல. அதனால இப்போ ஷாம்புவாக போட்டால் ஈஸியாக இருக்கும். அதுலேயே வந்து நம்ம ஏன் கெமிக்கலை யூஸ் பண்ணி செய்யணும்? ஆர்கானிக்காக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஹேருக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரொம்ப கெமிக்கலாக யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்லாம் தவிர்த்துட்டு கெமிக்கல் இல்லாத ஒரு பொருளாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி வீடியோவை பார்த்து நீங்களே உங்கள் வீட்டில் எப்படி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நமக்கு அது ஃபுல்லாக கர இதாகிடுச்சு, ஒன்றோடு ஒன்று கலந்துருச்சு. இப்போ நம்ம PH டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஷாம்புவோட PH பார்த்திங்கன்னா ஃபோர்லேருந்து சிக்ஸு ஃபைவ் வரைக்கும் இருக்கலாம்.
இப்போ எனக்கு வந்து இது இப்போ கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இதில் preservative மட்டும் ஆட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு அப்படின்னா இதில் preservative ஆட் பண்ணியிருக்கனாலையும் அதுவும் இல்லாத ஃபுல்லாக பபுள்ஸாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் செட்டில் ஆகிறதுக்கு நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வைக்கக்குள்ளே நமக்கு அது ஃபுல்லாக செட்டில் ஆகிடும். செட்டில் ஆனதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது சிக்ஸ் மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வாஷில் உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடும். செகண்ட் வாஷில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நுரை வந்து உங்களுக்கு இந்த ஆர்கானிக் ஷாம்பில் கிடைக்கும். அதனால் எடுத்ததுமே நுரை வரல, அதனால் உடனே இது நல்ல ஷாம்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வராதிங்க. எந்த பொருளுமே வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் நமக்கு அது பெனிஃபிட் கொடுக்கும். உடனே யூஸ் பண்ணி உடனே பெனிஃபிட் கொடுத்துச்சுன்னா அது கட்டாயம் கெமிக்கலாக தான் இருக்கும். லேட்டாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிது அப்படின்னா அது இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்குள்ள மெதுவாக தான் உங்களுக்கு அதோடைய பிரச்சனை சால்வ் ஆகும். அதனால் அதை மஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஒரு பொருள் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா, இப்போ நீங்கள் இந்த ஒரு டப்பா யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த யூஸ் பண்ண உடனே நீங்கள் க்யூர் ஆகணுன்னா முடியாது. ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வீக்லி ரெ ட்வைஸ் வந்து நீங்கள் தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், நல்லா தண்ணி குடிக்கணும், எண்ணெய் வச்சு தலை சீவணும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஹேரை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு பண்ணிங்கன்னா தான் ஹேர் ஃபால் வராது, கொட்டாது. அதே மாதிரி ரொம்ப அழுக்கு சேர்கிற மாதிரி தலையில் விடக்கூடாது. வாரத்தில் ரெண்டு டைமாவது தலைக்கு குளிக்கணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை, அரிப்பு பிப்பு பிரச்சனை, பொடுகு பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இதுக்கு மோர் டீட்டெயில் இதில் என்னென்ன ப்ராடக்ட் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you friends.